ஏன் Keezhadi ஆராய்ச்சி மிக முக்கியமானது? ஏன் Keezhadi யில் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள், அதாவது தமிழனுடைய நாகரிகம் எவ்வளவு தொன்மை வாய்ந்தது அப்படிங்கிறது Keezhadi மட்டுமல்ல, நிறைய செய்திகள், நிறைய வரலாற்று தடயங்கள், அந்த தடயங்கள் செய்யப்பட்ட அறிவியல் ஆராய்ச்சிகள், இது எப்படி வந்து தமிழருடைய தொன்மையை எங்கே கொண்டு போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். Keezhadi அதற்கு ஒரு இப்போ சமீபத்தில் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். ஆனால் தொல்லியல் ஆராய்ச்சி வந்து ஏறக்குறைய 20ஆம் நூற்றாண்டில் தான் சிந்து சமவெளி நாகரிகத்தில் துவங்குறாங்க. அதற்கு முன்பாகவே சென்னையில் அது நடத்தப்பட்டது. அதாவது ஏறக்குறைய 1863 திரு ராபர்ட் ப்ரூஸ் அப்படிங்கிறவர் வந்து அதை ஆரம்பிக்கிறார். அவர் வந்து பல்லாவரம், அத்திரம்பாக்கம் அந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய தொல்லியல் ஆய்வுகள் நடத்துகிறாரு. அதற்கப்புறம் நிறைய பேர் வந்து அந்த அகழ்வாராய்ச்சியை துவங்கிக்கிட்டே இருக்காங்க. அவர் மிஸ்டர் பூட் வந்து மதராஸ் கோடாரின்னே ஒரு பேர் வைக்கிறார் அங்கே கிடைச்ச ஒரு இதுக்கு. அதற்கப்புறம் 1899லேருந்து 1905 வரைக்கும் மிஸ்டர் அலெக்சாண்டர் ரே அப்படிங்கிறவர் வந்து ஆதிச்சநல்லூரில் அகழ்வாராய்ச்சி நடத்துகிறார். அதில் கிடைத்த படிமங்கள், எலும்புக்கூடுகள், இது எல்லாற்றையும் அவர் ஆராய்ச்சி செஞ்சு அவர் பல அறிக்கைகளை தரார். இந்த நிலைமையில தான் Keezhadi யில் ஆய்வறிக்கை ஆரம்பிக்கிறாங்க ஒன்றிய அரசினுடைய ஏஎஸ்ஐ. ஏஎஸ்ஐயில் மூணாவது கட்டம் வரைக்கும் வராங்க. அதற்குள்ளாகவே அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய முதல் கட்ட அறிக்கை, அதற்கப்புறம் இரண்டாம் அறிக்கையை வெளியிடாமல் அவரை மாற்றுறாங்க, திரு ஸ்ரீராமனை போடுறாங்க, அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதை தொடர்ந்து தமிழக அரசு அந்த அகழ்வாராய்ச்சியை முன்னெடுக்கிறாங்க. மூன்றாம் கட்டத்தோடு அவங்க நிறுத்துறாங்க. நாலாம் கட்டத்திலிருந்து இப்போ 10ஆம் கட்டம் வரைக்கும் Tamilnadu அரசு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு, வெறும் ஆராய்ச்சிகளாக இல்லாமல் அதை அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தி தமிழருடைய தொன்மையை, அங்கே வாழ்ந்து இருக்கக்கூடிய அந்த நாகரிகத்தினுடைய காலத்தை ஏறக்குறைய கிமு 6ஆம் நூற்றாண்டுக்கு முன் கொண்டு போகிறாங்க. இது ஒன்றிய அரசால் பொறுத்துக்க முடியல. எனவே இந்த ஆராய்ச்சிகளை திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா அல்லது Tamilnadu ஆராய்ச்சிகளை, Tamilnadu தொல்லியல் துறையுடைய ஆராய்ச்சிகளை மறைக்கும் வண்ணமாகவும் இந்த மாதிரி பண்ணுறாங்க.